பூ இருக்கிற இடத்த விட்டுட்டு சும்மா செடிகளெல்லாம் தொட்டு தொட்டு பார்த்துக்கிட்டு தெரியுது. என்ன கருவேப்பிலை பூ கூட இல்லையே, என்ன தேடுற நீ அங்கே? வாசனையை கண்டுபிடிச்சி ஏதோ பண்ணுறேன்னு நினைக்கிறேன். கருவேப்பிலை வாசனைக்கே அந்த பூ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நோண்டிக்கிட்டு இருக்கேன். என்னன்னு தெரியல. அதே இடத்துல ஒன்றுமே இல்லையங்க. பூக்கள் இருக்கிற இடம் பல இடம் இருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு இங்கே சுற்றிக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். உடஞ்ச வெண்டை செடி நட்டு வச்சிருக்கேன் பாருங்க, திரும்பி துளுத்து வருது. இது பார்த்தீங்கன்னா திரும்பி வந்துருச்சு பாருங்க. இங்கேயே தான் சுற்றிக்கிட்டு இருக்கு. இப்போ நாலு நிமிஷமா இங்கேயே தான் சு ஒரு வெண்டைக்காய் கிடச்சிருக்கு. இப்போ உடச்சிருவோம். இங்கே பாருங்க, வைக்கிறதும் ஒன்று ரெண்டு, அதுலேயும் பூ கொட்டிடுச்சு. கிடைக்கிது உனக்கு. தோட்டத்தை பூரா ஆராய்ஞ்சாச்சு. நான் பார்க்குறேன்னா இல்லையே, தோட்டம் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு வந்துட்டாங்க. சுற்றி பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, இது உள் போய் காய்ச்சிட்டு இருக்கு. எனக்கும் தெரியல. என்னை சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்காரு. எவ்வளோ பெரிய ரெக்கை, எவ்வளோ பெரிய, ஒன்றும் கிடைக்கல அதுங்களுக்கு. மழையில் இந்த தேன் மகரந்தம் எதுவும் கிடைக்கல போல இருக்கு. எல்லாம் மழை பெஞ்சதுனால போயிட்டுருக்கோம் மழை தண்ணியில். குழந்தை சுற்றி சுற்றி வந்துட்டு இருக்கு பாவம். ம் தோட்டம் ஃபுல்லாக ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்காங்க. சரி, நம்ம இந்த காயை பறிப்போம்.
சமைக்கிறதுக்கே போகிறதில்ல. ஒரு காய் ரெண்டு காய் வந்துட்டு அப்படியே பறித்து சாப்பிட்ற வேண்டியதுதான். இந்த பருவத்தில் சாப்பிட்டா செம டேஸ்ட்டு, அப்படியே வெள்ளரிக்காய் டேஸ்ட்டு தான். அது வெள்ளரிக்காய் குடும்பத்தை சார்ந்தது தானே. உருவம் சின்னதாக இருக்குது, மற்றபடி இலைகள் வடிவம் ஒரே மாதிரி தான். பூக்கள் தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். புடல் புடலை கோவைக்கு பூக்கள் ஒயிட் கலரில் இருக்கும். வெள்ளரி, பூசணி, பாகல் இதுக்கெல்லாம் மஞ்சள் நிறம். சின்ன பிள்ளையா இருக்கும்போது தேடி தேடி அதெல்லாம் அந்த ஒரு கரடு முரடான கல் இடுக்குகள் அந்த மாதிரி மண் ஸ்ட்ராங்காக இருக்கிற இடத்துல தான் முளைச்சி வளரும். கிணறு வெட்டி போட்டிருப்பாங்க, அந்த மண் திட்டில் விளைஞ்சிருக்கும். எடுத்து போடுறதுக்கு மனசு இல்லை, அதை கட் பண்ணி போடுறதுக்கு வச்சிட்ருக்கேன். கரிச்சால் பறிச்சுக்கலாம். அந்த செடியை அப்படியே தொட்டியை ஃபுல்லாக நிறைஞ்சு கிடக்கு. மழை பெஞ்சு விட்டாதான் இன்னும் தேங்கிறது கொஞ்சம் கிளியர் பண்ணணும். இதில் இருக்கிற வேத்த பூரா இப்போ கீழே கொட்டிடுச்சு. இதில் இருக்கிறத அப்படியே கீழே கொட்டி அது எங்கேயும் வேஸ்ட்டாக போகும். வெள்ளை கரிசாலை.
இது ஒரு கோவக்காய் இருக்கு, பறிச்சுக்கலாம். இதை பறிச்ச அடுத்த அடுத்து கொடி போயிட்டுருக்கு. இந்த கொடி, இந்த கொடி, அப்புறம் பிஞ்சி, அதெல்லாம் கொஞ்சம் வளர்ச்சி அடையும். இன்னும் கீழே பூ பிஞ்சு வச்சிருக்கு. அது ஓடுறதுக்கு, கொடி ஓடுறதுக்கு வசதி இல்லை. சுருண்டு சுருண்டு இங்கேயே இருக்கு. இந்த இடத்துல மட்டும்தான் அது வளர்ந்துட்டுருக்கு. ஆலு மரம், அரசு ஆளு, அரசு ஆளு. அது தொட்டி மாற்றி வைக்கணும். துளசி மட்டும் ஃப்ரெஷ்ஷாகவே வர மாட்டேங்குது. பயங்கர பூச்சி தாக்குது. அந்த செடிக்கு பக்கத்தில் இருக்கிறதுனாலேயே அது தாக்குதுன்னு நினைக்கிறேன் பாருங்க. கத்திரி செடி டேமேஜ் பண்ணுற பூச்சி அதுதான். பயங்கர இலை அதிகப்படியான இலைய வளர்த்து விடுது இந்த செடி. காய் வைக்கிறது குறைவு, இலையை வளர்த்து வைக்கிறதுல பெரிய ஆள். பாரு, சிசர் கையில் கையோடு எடுத்துட்டு வரணும், விட்டுட்டு வரணும். இந்த மாதிரி ஃபுல்லாக இலை தான் வளர்த்து வைக்காது. இது ஒரு செடி கொத்து கத்திரி. மழை முடிஞ்ச பின்னாடி தான் எடுத்து எடுத்து போட்டுடணும். எடுத்து சும்மா தொட்டியை பிடிச்சிக்கிட்டு இப்போவே செடி கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும்னு நினைக்கிறேன் எடுக்கிறதுக்கு. எடுத்துட்டு வேறு ஏதாச்சும் செடி வச்சு விடலாம். மருதாணி இப்போ தான் பறித்தேன். ஒரு இருபது நாள் ஒரு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு மாதம் இருக்கும். திரும்பவும் வந்துருச்சு. ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி அறுவடை பண்ணலாம் போல இருக்கு. அந்த அளவுக்கு துளிர் வந்துக்கிட்டே இருக்கு. மருதாணிலாம் அப்படிதான் பறிக்க பறிக்க துளிர் வந்துட்டு இருக்கும். பறிக்காம விட்டால் வேஸ்ட்டு தான் நம்மளுக்கு. பறித்து அரைச்சி வைக்கிறதுக்கே ஒரு ஸ்ட்ரென்த்து வேணும் நம்மளுக்கு. எவ்வளோ பெருசு ஒரு ஒரு ஆள் சாப்பிட்ற அளவுக்கு இருக்கு. அந்த இந்த தொட்டால் சுருங்கி பாருங்க, துண்டு துண்டாக கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். பீஸு துண்டு தனியாக கட் பண்ணி பூனைக்காக சேஃப்காக இங்கே போட்டு வச்சேன். அது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எழுந்து நின்றுட்டுருக்கு. அவ்வளோ ஸ்ட்ராங்கு. நாளைக்கு பூ வரும்னு நினைக்கிறேன். எவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குது இந்த தொட்டா சுருங்கிக்கு. ம்.